ஆறு முடிவு தெளிவாக இருக்கும். வாழ்வை இனிமையாக்குவேன். வெற்றி உண்டு, என்னாலும் ஆனந்தம் உண்டு. ஆத்திரம் மட்டும் வாழ்க்கையில் கூடாது மகனே. நம்ம பொண்ணாக இருந்தால் நம்ம ரொம்ப துடிப்போம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு பொண்ணு வந்தா, உங்களுக்கு முந்தின உத்தரவு, அந்த பொண்ணு வந்தா என் புருஷனோட சேர்ந்து வாழ விடாமல் பெரியவங்க கெடுக்கிறாங்கன்னு சொல்லி கண்ணீர் விட்டான். இதே நிலையில் வந்து இவனுக்கு ஏற்பட்ட நிலைமை அந்த பொண்ணுக்கு ஏற்பட்டிருந்தா, அதனால தான் தொடர்ந்து இந்த வழக்கு எப்படி வருது பார்த்தியா? முதல்ல ஒரு பெண்ணின் பாதிப்பு, அடுத்து ஒரு ஆண்மகனின் பாதிப்பு. இதையெல்லாம் புரிந்தா எல்லாருமே பக்குவத்துக்கு வந்துடலாம். நிதானமாயிரு செல்ல மகனே, உனக்கு நல்வாழ்வு தர வேண்டாம்.
இப்போ போய் கோர்ட்டில் ஆஜராகணும்.
ஆஜராக ரெண்டாம் தேதி போய் பேசிடுங்க.
சரிங்க.
எஸ், ஒரு கவுண்டிங் இருக்குல்ல, அதில் பேசிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ மட்டும் கோவப்படாத, உணர்ச்சி வசப்படாத, நிதானமாக உட்காரு. என்னைய நினச்சிக்கா, அவள் இதயத்துக்குள்ளே நான் இறங்கி பேச வைக்கிறேன். ஓ கருப்பசாமிக்கு நீதிமன்ற வழக்கு யாருக்கு? கோர்ட்டில் கேஸ் யாருக்கும் கிடக்குதா? வேலை வேலை ஜாப்பு சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது. வாடா செல்லக்குட்டி, டிங் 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 கலந்துட்டு வா. முண்டாட்டி புருஷன் ரெண்டாக மூணாக செய்யும் வளையல். என்னடா வேணும்? கண்ணாடியை கழுத்துல என்ன வேலை பார்க்குறேன்?
சீனியர் ஆப்ரேஷன்ஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ என்ன வேணும் உனக்கு?
வேலை போயிடுச்சு. வேலை போய் ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகுது. தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல.
இவ்வளவு தானே விஷயம். உன் உடம்பை செக் பண்ணி பார்த்தியா? எதுவும் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்குன்னு குடல் சம்மந்தமாக எதுவும் சொன்னாங்களாடே?
எக்ஸஸ் ஃபேட் இருந்ததுல வந்து கொழுப்பு கட்டி மாதிரி இருந்தது. ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டியாடா? கால் வந்துட்டு வாடா தம்பி, போ. உன் உள்ளம் அங்கே போகலையேப்பா, அங்கே போகலையே.
போலையா?
இன்னொரு தரம் குழப்பம் இருக்கலாம் உள்ளத்தில், என்னடா செய்ய முடியும்? இப்போ வரலாம். இந்த காலில் விழ சொல்கிறது ஏம்னு தெரியுமா? அப்படி விழுந்து கும்பிடும் பொழுது உங்கள் மனசை நீங்கள் கடவுள்கிட்ட கொடுக்குற ஒப்பனை எனக்கு வரும். அதை வச்சு தான் உங்களை நான் பிடிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? அப்போ உங்களுடைய உள் உணர்வு தெய்வத்தை நாடினால் உங்களுக்கு கிடைக்கிற உத்தரவும் தெளிவாக இருக்கும் என்பதில் உள்ள உண்மை. பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்து வச்சிருக்கியா? ஃபாரின் சொந்தமாக ஏதாவது கம்பெனிகள் ஆன்லைனில் தேடுனியா?
ட்ரை பண்ணிட்டு ஆரம்பிச்சிருக்கேன் சார்.
அதை ஆரம்பிச்சிரு. உனக்கு இந்தியாவில் இருக்கணுமா, வெளிநாட்டில் இருக்கணுமா, அல்லது பணம் தான் வேணுமா?
செகண்டும் தேர்டும் நல்லா இருக்கா?
What?
I mean foreign and money.
கண்ண மூடு.
பிளாசா நல்லா இருக்குது, அதையே ஓப்பன் பண்ணு.
என்ன என்ன சாமி?
இப்போ நீ சொன்னியே ஃபாரின் அண்ட் மணி சொன்னியே, அதை ரெடி பண்ணிடா, ஓகே ஆயிரும்.
ஃபாரினில் கிடைக்கும்.
எஸ், மூணு மாதம் டைம் இருக்குது, அடிச்சிருவோம்.
எப்போ கிடைக்கும்?
தைரியம் மாதிரி.
எந்த கண்ட்ரி சாமி? எந்த கண்ட்ரி?
எந்த country? One two three Canada உனக்கு பிடிச்சிருக்கா?
ஓகே,
போடு போ. முருகா சர்க்குருநாதா சாந்த சுரூபா, மனம் குழம்பாமல் செயல்படுவாய், உனக்கு வெற்றி உண்டு.
அங்கேயே தங்கி வேலை செய்கிற மாதிரி.
அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. கொஞ்ச நாள் அங்கே இரு, ஒரு ஒன்றரை வருஷம் இருடா, பணத்தோடு வருவோம். இந்தா நல்லா இரு. karuppasamy, கருப்பசாமிக்கு என் பையன் மனம் குழம்பி போயிருக்கான், அவனை திருத்தி கொடுன்னு கேட்டு வந்திருக்காங்க. மகன் கால் வந்துட்டாப்பா. வெண்ணிலாவானில் வரும் வேளையெல்லாம் விழித்திருந்தேன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்று இடத்தில் உன் குடியிருப்பை காட்டுகிறது. மூணு இடத்துல உனக்கு உரிமையான வீடுகள் இருக்கா? சரி, கால் வந்துட்டு வா. அப்போ நான் எந்த வீட்டுக்கு போகிறது? தோல் பதனிடும் சாலை எங்கே இருக்கிற? சரி, உன் பையனுடைய மனதில் சைக்காலஜான பாதிப்பா, அல்லது அவன் கேரக்டர் மாறிடுதா, அல்லது வேறு எதுவும் வேவரிங்கால அவனுடைய மைண்டு குழப்பப்பட்டிருக்கா? இதுக்கு என்ன காரணம்? இல்லை கிரகங்கள் காரணமாக இருந்து யார்கிட்டையும் போய் லாக் ஆயிட்டானா? இப்படி பல்வேறு குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்கடா தம்பி. கால் வந்துட்டு வா. ஒரே பிள்ளை, வேதனைக்கு ஒரு மகனை வீட்டினிலே வளர்த்து வந்தேன் செல்லம்மா, நல்ல செல்லம்மா. அவனுடைய மனநிலைகள் உங்களை தான் ஆட்டி பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கான். இவனை விட்டுட்டு போயிட்டாலும் பிரச்சனை, இவனை வச்சுக்கிட்டாலும் பிரச்சனை. இவன் மனசை மாற்றணும், கருப்பசாமியால் தான் முடியும். அவன் கூட்டாளிகள்கிட்ட அவனை பிரிச்சுட்டாலே போதும், அவன் அடங்கிடுவான். கால் வந்துட்டுவான். மன அமைதியோட உணர்ச்சி வசப்படாமல் உட்காரு பார்ப்போம். கண்ணை முடிக்கா சாந்தமாக உட்காரு.
இந்த அப்பா அவனுக்கும் அவன் கூட்டாளிகளுக்கும் தகராறு ஏற்பட்டு மனம் அடங்கி வீடடங்கி இருப்பான். கட்டியாச்சு. மகிழ்ச்சியாயிரு. மனக்கவலையை தரோடு உன் பணிகளை நீ தொடர்வாயாக. உன் மனைவிக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது. சென்று வென்று வா மகனே.
அவன் பையன் இப்போ டுவெல்த்து எழுத போகிறான். ரெண்டே ரெண்டு காலேஜ் மட்டும்தான் போட்டிருக்கோம். அவனுடைய எதிர்காலம் படிப்பு என்ன மாதிரி?
முதல்ல அவனை திருத்தி கொண்டு வரேன், அடுத்து பேசணுண்டா அதை பற்றி.
சரி.
போயிட்டு வா. பெண்மகள் வந்திருக்கிறாள், தன் மகனை செம்மைப்படுத்தி கொடுன்னு. பெண்ணடியாள் யாருமா? உன் பையன் எங்கே இருக்கான்?
சென்னை.
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்? யார்ட்டையாவது பழகுதானா? கால் வந்துட்டு வா. ஆண்டவன் சோதனையோ யார் கொடுத்த போதனையோ, தீயிலே இறங்கி விட்டான் திரும்பி வந்து தாழ்பணிவான். சத்தியம் இது சத்தியம். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. அழுதால் பயன் என்ன, நொந்தால் பயன் என்ன, உன்னை ஒருவர் சுட உரைத்த பழுதால் பயன் என்ன, நன்றும் தீதும் பங்கையந்தோன் எழுதாதபடி வருமோ, சரியாது இரு என் ஏழை நெஞ்சே. பட்டினத்தடிகளார். அழுதா ஒன்றும் நடக்க போகிறதில்ல, தொழுதாலும் நடக்க போகிறதில்ல. உன்னை ஒருவர் சுட உரைத்த பழுதால் நடக்க போகிறது ஒன்றும் இல்லை. நன்மையும் தீமையும் பிரம்மதேவன் தலையில் எழுதாதபடி வருமோ, நெஞ்சமே நீ சரியாது இருந்து கொள்வாயாக என்று அற்புதமாக உபதேசித்தார். அதுபோல உன் மகனுடைய கேரக்டரை ஒன்னாலவே புரிய முடியல, உண்மையா இல்லையா? கல்யாண வாழ்க்கையை பற்றி பேசி பார்த்தியா அவன்கிட்ட?
வேண்டாம், இப்போ வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறேன்.
அவன் வேண்டாம்னு சொன்னதுக்கு என்ன காரணம்னு உனக்கு தெரியுமா?
அதுதான் இப்போ.
கால் வந்துட்டு வா. எசக்கியம்மா எசக்கியம்மா எசக்கியம்மன் சாமி எப்படி இருக்கும்? குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு இருக்கும். எப்படி இருக்கும்? எசக்கியம்மன் சிலையை பார்த்துருக்கீங்களா? கோயில்களில் ஒரு குழந்தையோடு இருப்பான். கேட்டால் பிள்ளை எசக்கி. அப்படி ஒரு எசக்கியம்மா அவன் கையில் இருக்கா?
புரியுதா? அப்படி ரசிக்கியம்மா அவன் கையில் இருக்கா. புரியுதா உனக்கு? அவன் மனசை மீட்டி ஆறு மாதத்துக்குள்ள கல்யாண வாழ்க்கையை அமைச்சு தாரேன். உன் பக்கத்தில் அன்பு பாசத்தோடு இருக்க வைக்கேன். வேறு என்ன வேணும் உனக்கு? போ, கால் வந்துட்டு போ, கண்ணீரை தொட. karuppasamy கோயிலுக்கு வந்து யாரும் அழக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும். என்ன பரமேஸ்வா, உண்மையா இல்லையாடா?
அவ பொண்ணு பார்த்துருக்கா, அதை கட்டுவானான்னு கேளுங்க ஐயாட்ட.
நீங்கள் வில்லுப்பாட்டு வச்சுருக்கீங்களா?
அவளுக்கு ஒன்றும் தெரியாத, எல்லாம் நான் கூப்பிட்டு வந்தேன்.
தெய்வமே துணை. இந்தா நானே இருக்கிறேன். நல்லா இரு மகளே, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு karuppasamy நிறைய பணத்தை இழந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கணும்னு ஒருத்தன் சென்னையிலேருந்து கேட்டு வந்திருக்கான். வாப்பா, என்னென்ன பணத்தை இழந்திருக்கிறே? கடன் யார்கிட்ட? காலில் வந்துட்டு வரலாம். என்னம்மா புறப்பட்டியா? ஆ, பன்னெண்டாம் தேதி வா. இல்லை என்ன மியூசிக் அடிக்கிறியா? உன் கடன்களை தீர்த்து தாரேன்ப்பா. வாழ்க்கையில் மன அமைதியை கொடுக்க. ஒவ்வொருத்தரையா நம்பி நம்பி ஏமாந்து நீ இப்போ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. உண்மையா இல்லையா? வேற என்ன வேணும் உனக்கு?
கடை ஒன்று நடத்துகிறேன், ஒன்றுமே சரியாக ஆகல, திருப்பி கொடுத்துடலாமா?
இந்த அப்படி கொடுக்க வேண்டாம். அந்த கடையில் உனக்கு வருமானத்தை வர வைக்க. அதுதான் உனக்கு நல்ல நேரம். இப்போ பிடிச்சிக்கா, இந்த பணத்தை கொண்டு அங்கே போடு, செல்வம் குமிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஓடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கழுத்தில் மாலையிட்ட பெரிய மனிதனே வருக. சபரிமலைக்கு மாலையா?
ஆமாம் சாமி, போட்டேன். அதுக்கப்புறம் போக முடியல, எனக்கு கால் வலி. அது சரி இங்கே வந்துடலாமான்ட்டேன்.
இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
கால் வலிக்குது.
அங்கே காலில் வந்துட்டு வாங்க. பார்த்தாச்சு. காலில் இருக்கக்கூடிய தசைகளெல்லாம் மரமரத்து உணர்வற்ற தன்மையில் இருக்குது. ரத்த ஓட்டம் சரியில்லாத ஒரு சூழ்நிலைகளில் இருக்குது. இதை போய் டெஸ்ட் பண்ணால் சரியான பிளட்டு சர்க்குலேஷன் இல்லைங்கிறது தான் ரிசல்ட்டு.
ஆனால் உங்களுடைய ஆழ்மனதுக்குள்ள வேறு எதுவும் மாறுபாடுகள், மாந்திரிகங்கள் சம்பந்தமாக எதுவும் தவறுகள் நடந்திருக்கலாமா, அதனால் எதுவும் ப்ராப்ளம் இருக்குமான்னு நினைத்தால் அது தவறான கருத்து. அது தவறான கருத்து. அப்படி எதுவும் நடக்கவில்லை, அது தேவையில்லை. அதனால் இது இயற்கையிலேயே இந்த பிறவி நிறையப்படி வந்திருக்கு. இதில் உனக்கு பேதம் இல்லாமல் நடக்க வச்சு உள்ள உறுதியவும் திடனையும் தந்தால் போதும்லாம் கால் வந்துட்டு வரலாம். அடுத்த வருஷம் சபரிமலைக்கு நீ ஆனந்தமாக போயிட்டு வருவ. என்ன கரணமோ உங்களுக்கு சென்னையா? ஆ, இப்போ நான் சென்னையில் கூப்பிட்ருக்கோம்னா நீங்கள் செங்கல்பட்டு இருந்தால் நான் எப்படி உங்களை கூப்பிடுவேன்? ஓம் இந்தாப்பா வலியெல்லாம் தீர்ந்துடும், இனி வேதனை இல்லை. ஆ, வீக்கம் இருக்குது, சுகர் எவ்வளோ இருக்குது?
கொஞ்ச நாளாகவே அது அதிகமாகிடுச்சு.
ஒரு சின்ன அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும், குணமாக்கிடுவோம். நல்லா இருக்கும்.
கடையில் நல்லா வியாபாரம் ஆகும் சார்.
இந்தா பணம் தரலாம் அப்படின்னு ஏன் கவலைப்படுற? நல்லா இருக்கு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பெரம்பலூர் பெரம்பலூர் பெரம்பலூரா?
பெரம்பலூர், பெரம்பலூர் வாங்க.
எனக்கு இப்போ வந்து மற்றவங்க இது புரியாது, அந்த சொன்ன டயத்தோடு முடிஞ்சிடும். காலை வந்துட்டு வரலாம். முத்துக்கு முத்தாக அஞ்சரைக்கு பேசு. எஸ், வெயிட் பண்ணாங்க. ஆண்டன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு முத்தாக. இன்னொரு தரம் காலை வந்துட்டு வரலாம். ம் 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 ம். முதல்ல சாமி கும்பிடுறதுக்குன்னு உள்ள இலக்கணத்தோடு என் முன்னால் நேராக வாங்க பார்ப்போம். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிங்களா உங்கள் உடம்ப?
ஆ பண்ணுறீங்க.
பண்ணிருக்கீங்க.
ஆ, உயிரணுக்கள் எத்தனை பாயிண்ட் உங்களுக்கு இருக்குது?
எனக்கு கரெக்டாக இருக்குது, அவங்களுக்கு
கர்ப்பப்பையில் என்ன ப்ராப்ளம் இருக்குது?
கருப்பை மலர்லன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
வளர்ச்சி கம்மியாக இருக்குது.
அப்படியா? கால் வந்துட்டு வா.
வாமா, சம்மணம் போட்டு உட்காருங்கப்பா. ரெண்டு பேரும் பக்கத்தில் வாங்க. மனம் குழம்பாமல் இருங்க, ஒரு நிலைப்பட்ட மனசோடு இருங்க. கண்ணை முடிக்கா, முன்னாடி வாடா. கண்ணை முடிக்காங்க ரெண்டு பேரும். ஓகே. எதுவும் ஆப்ரேஷன் பண்ணணும், கர்ப்பப்பையில் உள்ள டீப்பு வந்து சரியில்லை அப்படின்னு எந்த வார்த்தை சொன்னாலும் அதை பற்றி இப்போ எந்த முடிவும் எடுக்க வேண்டாம்.
சரிங்க.
எந்த முடிவும் இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். சரியாக நாலே முக்கால் மாதங்களுக்கு பிறகு போய் நீங்கள் டெஸ்ட் பண்ணிங்கன்னா கர்ப்பப்பை சரியாக வலிமை உள்ளதாக இருக்கிறது, குழந்தையை பெறக்கூடிய சக்தி கிடைத்து விட்டது என்ற அற்புதமான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதுவரை நீங்கள் பொறுமையாக இருந்து பிரார்த்தனையை செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அதில் ஜெயிச்சிருவீங்க. புரியுதா? வீணாக நீங்களாக மனசு குழம்பிக்கிட்டீங்கன்னா அதுக்கு பொறுப்பு நான் எடுக்க முடியாது. என்ன வேணும் வேற?
ஐயா, வாழ்வா சாவான்னு போராட்டத்தில் இருக்கோம். கடன் பிரச்சனை, கடையில் ரொம்ப நஷ்டத்தில்.
அதை நான் தீர்த்து தாரேன், உங்களை நல்லா வாழ வச்சு தாரேன், கவலைப்படாதீங்க. கால் வந்துட்டு வாங்க, ரெண்டு ஒன்று போல். இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைம்மா. சொத்து இல்லைன்னா சங்கடப்படலாம், சோடா இல்லைன்னா சங்கடப்படலாமே. உண்மையா இல்லையா தம்பி? சொத்து இல்லைன்னா சண்டை போடலாம், சோடா இல்லைன்னு சண்டை போடலாமா? உங்களுடைய கடன் தீர்வதற்கு ஒம்பது மாத காலம் இருக்குது.
சரிங்க ஐயா.
ஒம்பது மாத காலத்தில் நீங்கள் கடன்லேருந்து மீட்டிடுவீங்க.
சரிங்க ஐயா.
அதுக்குரிய பணமும் அதுக்குரிய தொழில் சக்தியும் உங்களுக்கு நான் தந்துடுவேன்.
சரிங்க ஐயா.
எப்படி கிடைக்கும்னு உனக்கே தெரியாது. ஆனால் ஒம்பது மாதத்துக்குள்ளே நீ முன்னேறிடுவ, உன் கடன்லேருந்து விடுதலையாகி பெருமையோடு வாழ்ந்துடுவ.
சரிங்க ஐயா.
சரிங்க.
இதுதான் உண்மையான வாக்கு.
சரிங்க ஐயா.
இந்தா இதை நிறைவாக மன நிறைவோடு பிடிச்சி வெற்றியாயிரு மகனே, நீ ஜெயிச்சு வருவ. யார் மூலமாக எப்படி உதவுதுன்னு உனக்கே தெரியாது, ஆனால் உதவி வந்து சேரும். இந்தா பணங்க, இந்தா மகனே, நல்லாரு.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
மூன்று முறை என்னை வந்து பாருங்கள். வரக்கூடிய யாகத்துக்கு வந்து சேருங்க பதினேழாம் தேதி.
சரி.
போயிட்டாங்க. இந்த கனியை முறையாக சொல்லிவிடறி. கால் வந்துட்டு வாப்பா. வரும்போது சரக்கூட வாடா. ம், எந்த ஊரு? நான் வரல உங்கள் ஊருக்கு. சாய், நல்ல கால் விடுறேன், நான் ஏமாற மாட்டேன் ராஜா. நல்ல கால் விட்டுறாங்க. வரலாம்ப்பா.
என்ன செய்யணும் பிள்ளைக்கு?
இல்லை, பையன் பேரில் ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று வாங்குறதுக்கு பையன் பேரில் ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணணும்.
பையன் ஆ
வேலை வந்து தடைப்பட்டு நிற்கிது.
கண்ணை மூடு. கவர்மெண்ட் ஆர்டர் எதுவும் வந்தாச்சா அதுக்கு?
கவர்மெண்ட் ஆர்டர் தனியாரில் தான்
தனியாரில் வந்து உனக்கு அதுக்கு வந்து அனுமதி மட்டும் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
கண்ணை மூடு, நான் வாங்கி தரேன். அமௌண்டெல்லாம் ரெடியாக வச்சுருக்கீங்களாப்பா?
ஆமாம்.
கால் வந்துட்டோம். ஓடு, அசத்திடுவோம், ஓடு. கருப்பசாமிக்கு இந்தா அந்த கான்ட்ராக்டை எடுத்துட்டு என்னை வந்து பார். அசத்து வெற்றியோட வா மகனே. ஓ கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு வள்ளியூர் கருப்பசாமிக்கு. ஏமா ஏமா
வள்ளியூர் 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 மட்டும் வாங்க.
அங்கே தள்ளி நின்று ஆத்தாரம் பாடாத, அங்கே நில்லுமா போன.
வள்ளியூர் மட்டும் வாங்க.
வள்ளியூர்
வள்ளியூர் மட்டும் வாங்க.
one two three four five six. உங்கள் வீட்டுக்கு போகிற சமாதிகள் எதுவும் இருக்கா?
ஆமாம் சார், இருக்குது சார்.
என்ன சமாதி அது?
நம்ம போகிற சைடில் இருக்கு. பழைய சமாதி சார், பல வருஷமாக இருக்குது.
ஆ ஓகே, கால் வந்துட்டு வாங்கப்போ. நீங்கள் தான். வள்ளியூரா? வள்ளியூர் பணகுடி அந்த ஏரியாவா? எண்ணிலாரும் தவத்தோனி அம்பிய சொல் மருமத்தில் எரிவேல் பாய்ந்து புண்ணிலாம் பெரும்புழையில் கனல் நுழைந்தாரெனச் செவியில் புகுதலோடும். என்ன வேண்டும்ப்பா?
அண்ணனுக்கு சார், அண்ணன் வந்து ஒரு இருபத்தாறு வருஷமாக வீட்டில் இருக்கான். உடம்பு சரியில்லாமல் இருக்கான் சார். அவனுக்கு நோயா பேயா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது சார். அவனை நல்லாக்கி தரணும்.
கண்ணை முடுறா தம்பி, உன் கண்ணாடியை கலத்துடா. எல்லா மருத்துவங்களும் வீழ்ச்சி அடைந்தன. எல்லா மருத்துவங்களும் மருந்தும் மாத்திரைகளும் தீருதை தவிர அவன் நோய் தீர்ந்தது மாதிரியே இல்லை. உண்மையா இல்லையாடா தம்பி? இந்த நிலைகளில் நீ ஒரு படித்த பையன், அவன் சைக்காலஜியாக பாதிக்கப்பட்டிருக்கான்னு ஒரு முடிவு எடுக்கலையா?
சார். ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு தான் சார் இருக்கான்.
ஆ, ஆனால் அதுலேருந்து அவன் எழமாட்டுக்கான், மீள மாட்டுக்கான்.
இருபது வருஷமாக எடுத்துகிட்டு தான் இருக்கான். ஆமாம் சார், ஆமாம் சார்,
அப்போன்னா அவனுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பதை பார்க்க வேண்டும். அவனை எழுப்பி விட்டா போதுமா?
ஆமாம் சார். அவனுக்கு திருப்பி திருப்பி ஒரு கல்யாணத்தை பண்ணி
கால் வந்துட்டுவாங்க. நான் தான் ரொம்ப பாடுபட வேண்டியிருக்கு.
வா. நீ என்னைய பார்க்க வந்ததெல்லாம் சரிதான். ஏற்கனவே ஏகப்பட்ட சொலமான கோயில், அந்த கோயில், இந்த கோயில், அப்படி இப்படின்னு எல்லாம் பார்த்து ஒரு முடிவு எடுத்து தான் உட்கார்ந்துருக்கிறேன். என்ன, கிடாய்க்கு கிடாயை வெட்டியாச்சு, சேவலுக்கு சேவலை அறுத்தாச்சு, பூஜைக்கு பூஜையை போட்டாச்சு, படையலுக்கு படையல் போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. ஆனால் இது எல்லாம் உண்மையா பொய்யான்னு கூட சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் இந்த விஷயத்தில் தோற்று போயிட்டீங்க. உண்மையா இல்லையா? சொல்கிறது சரியா தப்பாடா? ஆமாம். அப்படிங்கையில் நீ கொஞ்சம் படித்த பையன், இந்த பக்கத்தில் வந்து மூட நம்பிக்கை இல்லாமல் தெளிவாக ஒரு ஞான பாதையில் போகிறது மாதிரி தெரியுதே, இந்த வித்தியாசமான சக்தி இதுக்கு யூஸ் ஆகுமான்னு பார்ப்போம் அப்படின்னு உள்மனத்துக்குள்ளே தோன்றி நீ என்னைய பார்க்க வந்திருக்க.
இதுதான்
இதுதான் உண்மை. உன்னுடைய அண்ணனுடைய உடலுக்குள்ளே ஒரு சக்தியை நான் கொடுக்க, அவனை புஷ் பண்ணி அப்படி எழுந்து வர வச்சிருந்தான்டா. கால் வந்துட்டு வா.
சாமி அவன் வந்து நான் தான் சாமி, வீட்டுக்குள்ளே பிண வாடை அடிக்குது, ரத்த வாடை அடிக்குது சத்தம் போடுறான்.
அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், உங்கள் வீட்டு அருகில் சொலமாடசாமி இருக்காரா?
இது வெளியில் இருக்குது சார், இந்த ரோட்டு பக்கத்தில் வெளியே.
அவனுக்கு வந்து அந்த சாமியுடைய திருவிழா சமயங்களில் உள்ள ஒரு பிரதிபலிப்பு அவனுடைய உள்மனதுக்குள்ளே பதிவாகி அவனுக்கு அப்படி ஒரு பிரம்மை ஏற்பட்டு விட்டது. அந்த பிரம்மை தான் இதுக்கு காரணமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதை மாற்றி நான் தெளிவு பண்ணி கொடுக்குறேன்.
சாமி ஒரு கல்யாணம் ஆகணும் சாமி.
முதல்ல அவனை நல்லாக்குவாக்கா, அதுக்கு பிறகு பேசுவோம். சரியா? முதல்ல பிள்ளைய நல்லாக்குவோம்.
ஆ இது எவ்வளோ நாளைக்குள்ள ஐயா சாமி?
நீங்கள் என்ன அஞ்சு முறை பார்க்க வேண்டியிருக்கு. பையன் பேர் கண்ண முடிக்காப்பா.
கார்த்திக் பொன்னம்பலம்.
இந்த கனியை பூஜையில் வச்சு கும்பிட ஆரம்பிச்சுக்காங்க. அவனுடைய மன அலைகள் மெல்ல மெல்ல மாறும். என்னை ஐந்து முறையாக வந்து பாருங்கள். வரக்கூடிய பதினேழாம் தேதி அவனுடைய போட்டாவை கொண்டு வாங்க. அப்பா காப்பாய்த்தாரேன். இந்தா வள்ளியூர், என் தகப்பனுக்கு உடல்நிலையும் சரியாகணும், என் குடும்ப வாழ்க்கையும் நல்லாகணும்னு குழந்தையோடு வந்த மகள். என்னடா வேணும் எடுத்துக்காங்க.
இல்லை பேக்கு.
யாருக்காக? இவங்க அப்பா எங்க எதுக்கு போயிருக்காரு? அப்படியா? எவ்வளோ நாள் ஆகுது?